கண்ணா தோற கண்ணா தோற ஓ பார்வை பட்டு பாவத்தீர.
கோயில் கோலம் கண்டதில்லை இப்படி ஒரு சாமி, புண்ணியம் தான் செஞ்சிருக்குது காசி பூமி. கோயில் கோலம் கண்டதில்லை இப்படி ஒரு சாமி, புண்ணியம் தான் செஞ்சிருக்குது காசி பூமி.
வானம்
நம் தேவேந்திர குல சமுதாயத்திற்காக உயிர் நீத்த எண்ணற்ற போராளிகள் உள்ளன. அனைத்து போராளிகளுக்கும் புத்தக புரட்சியாளர் அருமை தம்பி தீபக் பாண்டியன் அவர்களின் நினைவை போற்றும் விதமாக ஐந்து நிமிடம் மௌன அஞ்சலி செலுத்துகிறோம்.
பேஞ்சு போச்சு, பூமி காஞ்சு போச்சு, ஏழை எங்களை ஏமாத்தி.
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
புத்தக புரட்சியாளர்
புத்தக புரட்சியாளர்
தீபக் பாண்டியனுக்கு வீர வணக்கம்,
தீபக் பாண்டியனுக்கு வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
கிழக்கு இருட்டி போச்சு, மேக்க மறைஞ்சு போச்சு, காலம் எங்களை ஏமாத்தி. மண்ணோடு மக்களையும் தத்தெடுத்த ராசா, இன்னொரு கையங்களை பெத்தெடுத்த ராசா. ஐயா தோர நீ பல்லாண்டு வாழணும், ஐயா தோர, ஐயா தோர நீ பல்லாண்டு வாழணும், ஐயா தோர. ஊருக்குள்ள ஆறு வந்து ஏறு கூட்டத்தான் சொல்லுதையா, தேருக்குள்ள சாமி வந்து காப்பு கட்டத்தான் கேக்குதையா. நல்லா விதைச்சு பார்த்தா இப்ப சோறு விளையுதாத்தா, புல்ல விதைச்சு பார்த்தா இப்போ எள்ளு விளையுதாத்தா.
கண்ணு கட்டும் தூரம் பஞ்சம் ஏதோ இல்ல, நெஞ்சு கட்டும் தூரம் துன்பம் ஏதோ இல்ல.
ஐயா தோர நீ பல்லாண்டு வாழணும், ஐயா தோர, ஐயா தோர நீ பல்லாண்டு வாழணும், ஐயா தோர.
பாறை நிலம் பாதப்பட்டு பச்சை நிலம் ஆனதே, பட்டினியும் தூரமாக ஓடி போனதே. தூரப்பட்ட மண்ணு போல எங்க நெஞ்சு ஆனதே, கொண்ட குழி தாகம் தீர்ந்து ஈரமானதே.
பூமியிலும் களவு வரும் உங்க நட்புல பழுதில்லையே, பசும்பாலும் கரவ.
அன்பார்ந்த தேவேந்திர குல வேளாளர் சொந்தங்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நீங்கள் புத்தகங்களை மட்டும் நேசியுங்கள், அது உங்களை கண்டிப்பாக நல்ல இடத்திற்கு அழைத்துச் செல்லும். புத்தகம்தான் வலிமையானது. மனிதனை விட புத்தகம் என்றைக்குமே வலிமையானது. மதுவை கைவிடுங்கள். நம் சமூகத்தை நாம் எல்லாம் ஒன்று சேர்ந்து நல்லபடியாக பயணிப்போம் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
தீபக்கான முதலாம் ஆண்டு குரு பூஜை முன்னிட்டு நாங்கள் எல்லாம் சபதம் ஏற்றுக்கிறோம். கல்வி ரீதியாகவும் பொருளாதார ரீதியாகவும் அரசியல் ரீதியாகவும் நாங்கள் முன்னேறுவோமே தவிர எந்த ஆயுதத்தை எடுத்து நாங்கள் முன்னேற வழி இல்லை. எல்லாம் ஒற்றுமையாக இருந்து பயணிப்போம்.